சு த்ரீ த்ரீ. இவ்வளோ பெரிய மரத்தில் முருங்கை திருடுற பாரு. சு சு. அப்படியே அச்சசல் பக்காவாக எல்லா பொருத்தமும் இருக்குது. அந்த பக்கம் இருக்கா பாரு. சோ, ஆள் இருக்கிறப்ப எவ்வளோ சேட்டை பண்ணுது பாரு இது. த்ரீ த்ரீ சு சு. முருங்கா திருட முருங்கா முருங்கா. காக்காவா? நான் கொரில்லா நினைச்சேன். அது யாரு மரத்தில்?
அப்பா.
அப்பாவா? அப்பா இல்லை, மங்கி. ஆ பாரு, அப்படியே அச்சசல் அப்படியே தெரியுது பாரு. காட்டுக்குள்ளே போகிற மேறு மாதிரியே. யோ, எங்கே போயிட்டுருக்கா? எங்கே போயிட்டுருக்கா? அந்த கிளைய மட்டும் இங்கே நின்று வெட்டி ஒரு விட்டுட்டு மரத்தில் இங்கே நின்று நீ ஏ உடச்சி விட்டா இங்கே நின்று வெட்டினா கைக்கு வரியான் இழுத்து பிடிச்சான். அந்த சைடில் முருங்கா இருக்கா பாரு. முருங்கை மரம் வேப்ப மரத்து ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு.
அக்கா அக்கா அப்பா அக்கா பாப்பா.
அது பிஞ்சுடா.